நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை உலகம். இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இருக்குமான்னு தெரியல, பயமாக இருக்கு. அன்னைக்கு ஒம்பது மணிக்கு பிஎம் பேச போகிறாருன்னு கப்புன்னு ஆயிடுச்சு எனக்கு. நைட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு ரெண்டாயிரம் ரூபாய், புது ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாத்தையும் எடுத்தேன். என்ன என்ன பேசுவாருன்னு தெரியாது. ரெண்டு வருஷம் முன்னால் பேசினார்ல, அந்த மாதிரி ஏதாவது பேசுகிற போகிறாருன்னு எல்லா ரெண்டாயிரம் ரூபாயும் எடுத்தேன். என் ஒய்ஃப் கிட்டேருந்து எடுத்தேன், உள் பர்ஸில் வச்சிருந்தது ரெண்டாயிரம் ரூபாய்லாம் எடுத்தேன். என் பையனுக்கு போன மாதம் பர்த்டேக்கு ரெண்டாயிரம் ரூபாய் முழுசு கொடுத்துருந்தான், உண்டியில் போட்டிருந்தான், அதையும் உடச்சேன். என்னப்பா குட்டா மாதிரி குத்தி பிடுங்குறியேன்னா, நான் சொன்னேன் அவரே அதான் பண்ண போறாரு கம்னுடா அப்படின்னு. ஏன்னா பயமாக இருக்குது சார், எது எப்படின்னே தெரியலங்க. ஓ சார், உண்மையிலேயே ஒரு காலத்தில் ஒரு டாக்டரை பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டை கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க? டாக்டர் நீ என் தெய்வம் மாதிரி, டாக்டர் சொல்லுவோமா காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு டாக்டரை கை எடுத்து கும்பிடுவோம். இப்போ மாறி போச்சு சார். பேஷண்ட்டை விட்டுட்டு கோயிலுக்கு ஓடுறான், ஆண்டவா அந்த டாக்டர் ஒரிஜினலாக இருக்கணுமான்னு. ஆமாங்க, மெட்ராஸில் மட்டும் மூவாயிரம் போலி டாக்டர். நான் சொல்லலை, போலீஸ் கமிஷனர் சொல்கிறார், கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அது வரையும் அவன் வைத்தியம் பண்ணி நிற்பான்.